சுற்று ஆட்டமான குமணன் பி ஏபிஜே மதுரை. அதனைத் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி மாகாளி திண்டுக்கல் இரு அணிகளும் தயாராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். Toss by Thalavumalai choice court.
ஓ, டியூட்டி மாறியாச்சா? டியூட்டி மாறியாச்சா?
இனிய காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்கள் தூங்கிட்டு வந்துட்டீங்க. காலை வணக்கம். நாங்கள் இன்னும் தூங்கவே இல்லை. ஆனால் எங்களுக்கு விடியல.
அதான் தூங்கிட்டு தான் இருக்கும்.
அவர் தூங்குறாரு, நாங்கள் தூங்கல.
விடுங்க ஒரு பத்து பதினொரு மணி வரைக்கும்.
இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றில் ஆடவிருக்கும் அணிகளான குமணன் பி ஏபிஜே மதுரை. அதனைத் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி மாகாளி திண்டுக்கல்.
இரு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். Third two for Gobi. Gobi நான்கு, ஈரோடு ஒன்று. இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றில் அடக்கும் அணிகளான Kumanan B right for time out for Erode. இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடுக்கும் அணிகளான குமணன் பி ஏபிஜே மதுரை, அதனையும் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி மாகாளி திண்டுக்கல், அதனையும் தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் வளர்ப்பிறை, அதனையும் தொடர்ந்து பாரதி கோபி. இவ அனைத்து அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
தம்பி பாயிண்ட் அஞ்சா நாலா?
என்ன பாயிண்ட் சொல்லு?
அஞ்சு மூணு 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 தம்பி அஞ்சு மூணுப்பா.
மூணு
கரெக்டாக கொடுத்தாங்க லீக் மேட்ச்சு. அஃபிஷியல் அஃபிஷியல் போடுங்க. நேராக படுத்த வைங்கம்மா. இப்படி படுத்து
ம்
நேராக படுக்க வச்சு காலை
ம் நம்ம சொன்னால் ஏற்றுக்குவாங்க.
Gobi ஏழு, ஈரோடு நாலு.
என்ன என்ன பத்து
இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆறு மணியான குமணன் பி அதனை எழுத்தர் மணியினர் ஏபிஜே மதுரை.
பத்து நிமிஷம் மேல ஆயிடுச்சுன்னா டைம் பாருங்க சொல்லுங்க. என்ன டைமர் பாருங்க, டைமர் பாருங்க, டைமர் எவ்வளோ?
Gobi பன்னெண்டு, ஈரோடு நான்கு. Two twenty for Erode.
பத்து நிமிஷம் ஆயிருக்கும்னு.
ஒரு நிமிஷம் போங்க.
இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆறு மணியான குமணன் பி ஏபிஜே மதுரை. அதனையும் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி மாகாளி திண்டுக்கல். அதனைத் தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் வளர்ப்பிறை. அதனையும் தொடர்ந்து பாரதி Gobi.
நம்ம டைமர்ல பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
எல்லா அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இல்லை இல்லை, அதான் அதான் அது அதெல்லாம் சேர்த்து அதனால தான் பார்க்க சொன்னேன். அது எப்படி ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான் நம்மளதில் வரும். டாஸ் போட்டாலே நாங்கள் ஆன் பண்ணிடுறோம்ல. என்ன பாண்டியனை ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிறாரு.
அவர் இன்னும் ஒரு தீர்மானத்துக்கு வரல, இன்னும் ஒரு தீர்மானத்துக்கு வரல. அவர்
வேலை மேலே தான்
வந்தார், இன்னும் வா சாப்பிட்டு வந்து நின்றுக்கலாம்னாரு. எனக்கு வேணாம் அப்படின்னு அவர் போயிட்டு வந்துட்டார்.
சாப்பிட்டு வந்துட்டாரு. ஆனால் வந்து
சாப்பிட்டு வந்துட்டார். இப்போ அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கும் போது மாத்திரை போட்டு வந்துடுறேன் அப்படின்னு.
ஹலோ ஹலோ இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடும் மணியினர் குமணன் பி, அதனை எதிர்த்து ஆடும் அணியினர் ஏபிஜே மதுரை. மதுரை விரைவாக ஆடுகளத்தை
ஊதுங்க ஊதுங்க
இல்லை சர சரன்னு ஓடி.
ஊதுங்க ஊதுங்க.
தயாராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அதனைத் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி, மாகாளி திண்டுக்கல்.
நாலு பன்னெண்டு.
அண்ணனே.
சாப்பிட போறீங்களா?
ஏ சதா சதா சதா
சாப்பிட போறீங்களா? சரி, சாப்பிட போனா எனக்கு பார்சல் வாங்கிட்டு வந்துருங்க. ரெண்டு பேருக்கு எதையாவது வாங்கிட்டு வாங்க. ஏதோ எதாக இருந்தாலும். ஆ ஓகே. தூங்குற பையன் எழுப்ப வேண்டாம், அதனால தான்.
இது வந்து இது தலவுமலை.
ஹலோ, இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றில் விளையாடும் அணிகளான குமணன் பி
தலவுமலை
ஓபியா
அதனை எதிர்த்தாடும் ஏபிஜே மதுரை.
ஈரோடு டீம் தான் ரெண்டுமே.
நம்பீர் பாண்டியன் நானும் ஒரே டீமில் விளையாண்டோம்ல.
ஓ சரி சரி சரி.
பாண்டியன் நிற்கிறான் பாருங்க, ஒரே டீமில் விளையாண்டோம்.
ஆ ஓ ரைட் ரைட்.
அவனெல்லாம் வாத்தியார் ஆகிட்டியா? நாங்கள் மாங்காய் வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம். மாங்காய்க்கு வாத்தியார் ஆகிட்டா. உண்மை படிப்பு இருக்குன்னு. படிப்பு இல்லைன்னா நான் பிள்ளைங்க நல்லா விளையாடுறாங்க. நான் வெறி வெடி பார்த்து உட்காந்துருந்தேன். எங்க முருகனுக்கு இங்கே பேர் அங்கே உட்காந்துக்கிறான் பாரு எங்க முருகன். ஏன் பத்தியா இதெல்லாம் பார்த்தா பிள்ளைகள் மாதிரி இருக்கு. ஆமா, வேடிக்கை பார்க்கலாம். இல்லை, நல்லா விளையாண்டு.
Gobi பதினாறு, ஈரோடு ஆறு.
இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆறுக்கு மணியிலான குமணன் பி, அதனை எழுத்தாளர் மணியினர் ஏபிஜே மதுரை. அதனையும் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி, மாகாளி திண்டுக்கல். அதனையும் தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் வளர்பிறை. எல்லா அணிகளும் தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
Gobi.
Gobi பதினெட்டு, ஈரோடு ஏழு. இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆறுக்கு மணியிலான குமரன் பி, அதனை ஏத்தாடு மணியினர் ஏபிஜே மதுரை. எங்களுக்கு குதிரை வண்டி அழைப்பதை கொடுத்த மாரிமுத்து அவருக்கு மனமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு குதிரை வண்டி அன்பளித்த மாரிமுத்து மாரிமுத்து அவர்களை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இச்சுற்று முதல் அடுத்த சுற்று ஆறுக்கு மணியிலான குமரன் பி, ஏபிஜே மதுரை. அதனையும் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி, மாகாளி திண்டுக்கல். அதனையும் தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் வளர்ப்பிறை. எல்லா அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஹலோ, எங்களுக்கு ஜேசிபி அன்பளித்த கொம்பன் நாகராஜ் அவர்களை வருக வருகன விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். சாரி, இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றில் ஆடற்கு மாநிலான குமணன் பி ஏஜே மதுரை. முன்னாள் KABADDI வீரர் முருகன் அவர்களை வருக வருகன விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். முன்னாள் வீரர் KABADDI KABADDI வீரர் முருகன் உதயா இரு முருகன் அவர்களையும் வருக வருகன விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். ஹலோ, Gobi இருபத்தி ஒன்று, ஈரோடு ஒன்பது. இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றில் ஆடற்கும் அணிகளான குமணன் பி ஏபிஜே மதுரை. அதனையும் தொடர்ந்து விஆர்டி பொள்ளாச்சி மகாகாளி திண்டுக்கல். Gobi இருபத்தி இரண்டு, ஈரோடு ஒன்பது.
ஹலோ, மாநிலம் தழுவிய பெண்கள் கபடி போட்டிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து பெண்கள் அணியினருக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநிலம் தழுவிய பெண்கள் கபடி போட்டிக்கு பரிசுகளை அள்ளி கொடுத்த நமது அன்பு மக்கள் ஆர் ராமசாமி, பழனியம்மாள் டிரான்ஸ்போர்ட் குரல்குட்டை முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாய். அதற்கு இணையான கோப்பையை வழங்குவர் ஆர் ருத்ரப்பன் அவர்கள், திருப்பூர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளர், சாமராயம்பட்டி. இரண்டாம் பரிசு ஏழாயிரம் வழங்குபவர் எஸ் எம் கே சபரீஸ் அவர்கள் மற்றும் அதற்கான கோப்பையும் அவரே வழங்குகிறார். இப்போட்டியில் இப்போட்டியில் கோபி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்த களம் காணும் அணிகள்.